நான் அதுக்காக சிங்கள மக்களை நான் எதிரியாக பார்க்கல. சிங்கள மக்கள் நான் நான் சிங்கள மக்களை நான் எதிரியாக பார்க்கல. இலங்கை இராணுவத்துக்கும் எங்களுக்கும் இடையில நடந்தது. அரசாங்கத்தை தான் எதிரியாக பார்க்குறனுடைய மக்களை எதிரியாக பார்க்கல. எனக்கு அப்படி எல்லா எல்லா மொழியிலேயும் நல்ல நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள்.
பங்குறைச்சி தான்.
சுருக்கமாக சொல்கிறேன், நான் ரெக்கமெண்ட் பண்ணுறான்டா, நான் இந்த ஆடு வந்து சுலட் ஹவுஸில் போய் நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ஏன் இந்த பங்குறைச்சியை நான்
நான் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடு அடித்து வெளியே போகிற இடத்துல இருந்து எங்களுக்கு பிடிச்ச ஒரு பத்து ஆட்டை எடுத்துகிட்டு போவோம். அது நானே உள்ளுக்கு போய் சூஸ் பண்ணி அவ்வளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் ஆட்டிறைச்சி வேறு இடத்துல வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், பங்குறைச்சி அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பங்குறைச்சிக்கு ஆடு வெட்ட போய் தான் கையும் வெட்டுப்பட்டு நல்ல ஆழமாக ரெண்டு வட்டு வாங்கி போட்டு சொல்கிறேன்.
சொல்கிறேன், எங்களோட
ரெண்டு விரலுமே கடையில் மற்ற கடைகளோட ஒப்படைக்கல விலை கொஞ்சம் கூடவாக தான் இருக்கும். ஓப்பனாக சொல்லுவேன் நாங்கள். தரம் குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேறு கடைகள்லையும் வாங்கி சமைச்சிட்டு எங்கட கடையிலையும் வாங்கி சமையுங்கோ. மெயினாக பண்டி
இந்த இங்கே சைடில் நடக்கிறது ஊராடு, நடுவில் அவ்வளோ அவ்வளோவுக்கு நல்ல பண்டி இருக்குது. இங்கால மான் தொங்குது. இது முன்னுக்கு மானை காட்டுங்க ஐயா. இந்த மான் தொங்குது, இதில் தொங்குறது மான்.
வீடியோ போட்டு கடை ஒரு பிஸியாகி நான் நாலு காசு உழைச்சா தான் ஏதோ ஒரு நூறு உழைக்கிற இடத்துல ஒரு ஒரு வீதமாவது நானும் உதவி செய்ய எல்லாம் அனுப்புறதுக்கு துணையாக இருக்குது.
இது ஒரு மான், முழு மான் தொங்குது.
இப்போ உதாரணத்துக்கு இந்த முறை நான் ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா வருமானம் கூட வரைகளை கூட கொடுப்பேன். அது எந்த மனச்சாட்சிக்கு மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாத. Keddiye kili உதுவும் ஒரு கதையாண்டு ரெண்டு மூணு கிழமையாக எங்களோட கடைக்கு வீடியோ செய்யலை. ரெண்டு விஷயம் ரெண்டு மூணு விஷயம் இதில் ஆட் பண்ணி கதைக்க வேண்டியிருக்கு. அவரோட சேர்த்து கடை வீடியோவும் போட போகிறேன். மெயினாக கதைக்கிற விஷயத்த கதைச்சா பிறகு கடை வீடியோ பார்க்க விரும்பினாக்கள் பாருங்க, இல்லாட்டி தட்டிட்டு போங்க. கன பேர் ஃபோன் அடிச்சு கேட்குறீங்க, அண்ணாங்க வெள்ளம் வெள்ளப்பிறகு நீங்கள் உதவி செய்ய இல்லையா, காசு சேர்க்க இல்லையா, காசு கொடுக்க இல்லையாண்டு. காசு சேர்க்கிற விளையாட்டுக்கு போகல, காசு கொடுத்துட்டேன். அப்போ வீடியோ வாயன் போட இருந்ததுன்னா நான் பெரிய அளவில் பெரிய தொகை கொடுக்க இல்லை, ஒரு கொஞ்சம் தொகை என்னால் முடிஞ்சதை எங்களோட ஊருக்கு பக்கத்து பக்கத்தில் உள்ள கிராமம் ஒன்று இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்டா. எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு வவுனி குளத்தின் தண்ணி நீர்மட்டம் கூடி கிடா பிடிச்ச குளம்னு சொல்கிற இடத்துல இந்த வவுனி குளத்தின் நீர்மட்டம் கூடும்போது வால்கட்டுன்ற இடத்தை வெட்டி வண்டை வெட்டி தண்ணியை வெளியே விடுவாங்க. தெளிய வெளியே விடையக்கலாம் அது ஒரு ஊரை ஊரை அடிச்சுட்டு போகும். அது வந்து அந்த வவுனி குளத்து வண்டுக்குள்ள உள்ள கிராம மக்களை கொஞ்சம் பாதித்ததால் அந்த மக்களுக்கு அந்த மக்களோட பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பிரயோசனமாக போய் சேரட்டும்னு சொல்லி படிக்கிற சம்பந்தமான ஒரு உதவி திட்டத்தை செய்தாச்சு. இதையும் சொல்ல விருப்பம் இல்லை. எனக்கு கன பேர் போன் அடிச்சு கேட்குறீங்க, இந்த பெரிய வெள்ள அனர்த்தம் நடந்ததுக்கு நீங்கள் அது கடைக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வீடியோ போடுறீங்கள், ஏன் போடலைண்டு. உண்மையாக களத்தில் அந்த சூழலில் இருந்தால் நானும் போடுவேன். அங்கே நடக்கிற களத்தில் நடக்கிற சூழலை இன்னும் ஒரு ஆள்கிட்ட கேட்டு அதை ஒன்றை ரெண்டாக்கி ரெண்டை மூண்டாக்கி வர்ணனை செய்து அல்லது அதை பெருப்பிச்சு காட்டுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அங்கே அந் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க அங்கே இருக்கிறவங்க சொல்கிறதா உண்மை. அப்போ இங்கே இருக்கிற நாங்கள் அதை பார்த்து அதுக்கு ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணி அதுக்கு ஒரு சோகிதம் பாட எனக்கு விருப்பம் இல்லைண்டா. பல உயிர்கள் இல்லா பல உயிர்கள் இறந்திருக்கணும், பல உயிர்கள் காணாமல் போயிருக்குது. அதே மாதிரி பல கால்நடைகள் மிருகங்கள் எல்லாம் அழிஞ்சால உங்களுக்கு இருக்கிற அதே கவலை எனக்கும் இருக்குது. இது ஒரு விஷயம். என்ன ஒரு விடயம் என்னென்னா, என்னுடைய கடை சம்பந்தமாக ரெண்டு மூணு கிழமை நான் போட இல்லை. அப்போ நீங்கள் கேட்பீங்கள், இந்தளவு அவலங்கள் வெள்ளங்கள் நடந்திருக்கு, இந்த நேரத்தில் கடைக்கு வீடியோ போடுறீங்களாண்டு. கடைக்கு வீடியோ போட வேண்டிய கட்டாயம் இருக்கிறேன்டா. வீடியோ போட்டு கடை ஒரு பிஸியாகி நான் நாலு காசு உழைச்சா தான் ஏதோ ஒரு நூறு உழைக்கிற இடத்துல ஒரு ஒரு வீதமாவது நானும் உதவி செய்ய எல்லாம் அனுப்புறதுக்கு துணையாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த முறை நான் ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா வருமானம் கூட வரைகளை கூட கொடுப்பேன். அது எந்த மனச்சாட்சிக்கு மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாத வகையில் செய்வேன். அதால் நான் காணொலி செய்ய வேண்டியதாக செய்கிறேன். அது உண்டு. என்ன ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு ஒரு ஆள் போன கிழமை போன் அடிச்ச நீங்கள் எப்படி போன் அடிச்சிருங்கன்னு சொன்னால், இந்த வாகனத்துக்கு ஈழமண்ட பேரில் நம்பர் பிளேட் போட்டதால் நீங்கள் வன்னி எதுக்காக ஈழமண்டு நம்பர் பிளேட் போடுறீங்களாண்டு. என்னுடைய பூர்வீகம் நான் இருக்கிறது வளர்ந்த எல்லாம் வன்னி. ஈழம்ன்றது என்ற நாடு. ஈழம், சிலோன் அல்லது செலான், ஸ்ரீலங்கா, இலங்கை எல்லாம் என்று சொல்கிற சொல்லுக்கு முற்பட்ட காலத்திலேயே எங்களோட என்ன சொல்கிறது இந்த ராவண கதைகள் எல்லாத்துலேயுமே ஈழம் என்ற பேர் தான் பயன்படுத்தப்பட்டது. ஈழம்ன்றது என்ற தாய்நாடு. எந்த நாட்டில் நான் சிட்டிசன்ஷிப் எடுத்து அல்லது எந்த நாட்டில் நான் சிட்டிசனாக இருந்தாலும் என்னுடைய தாய்நாடு ஈழம்ன்றதில் எந்த மாற்றமும் இல்லை. ஈழம் தான் என்னுடைய தாய்நாடு. அதால் தான் என் அந்த அந்த ஈழம் என்ற பேரில் நம்ம பிளேட் ஓடினான். அதை அவரால் போன் அடிச்சு அவர் இங்கே டிவி சேனல் வச்சுக்கிறார். அவர் பேரோட சொல்ல விருப்பம் இல்லைன்னா இந்த டிவி பாக்ஸ் வச்சுக்கிறார். டிவி பாக்ஸ்னால் அந்த எல்லா சினிமாக்கள் படங்கள் பார்க்குற டிவி சேனல்கள் பார்க்குற அந்த பாக்ஸ் வச்சுக்கிறார். அவர் தான் அவர் சொல்லி தான் போன் காய்ச்சவர். கதைக்கும் போது ஈழம்ன்றது யாழ்ப்பாணம், நீங்கள் வன்னி என்று சொல்லி ரெண்டு இடத்தையும் பிரித்தார். நான் என்னுடைய காணொலிகளில் நான் வன்னியான் என்று சொல்லி சொல்கிறது இந்த பிரதேசவாதத்தை சொல்கிறதில்லை, என்னுடைய அடையாளம். என்னுடைய அடையாளம் வன்னி. நான் வன்னியில பிறந்த நான், வளர்ந்த நான், இந்தியாவில் வந்தேன். என்னுடைய அ அடையாளம் ஒழிய மற்றும்படி பிரதேசவாதம் நான் வன்னி, திருவண்ணாமலை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் என்று பிரிக்கிற நோக்கத்தில் நான் ஒரு நாளும் காணொலி செய்யலை. அந்த எண்ணத்தோடய நான் யாரோடையும் பழகிறதும் இல்லை. தமிழன் என்ற ஒரே ஒரு எண்ணத்தோடு தான் எல்லா நாட்டு தமிழோடையும் பழகுதான். ஏன் இதை திருப்பியும் சொல்கிறேன்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு இன்சிடெண்ட்டில் என்னுடைய ஒரு பெஸ்ட் பெஸ்ட் நண்பன், ஒரு நல்ல ஒரு நண்பன், தமிழ்நாட்டு நண்பன், அவர் எனக்கு தான் நண்பன் என்றதுக்காண்டியே எங்களுடைய ஒரு ஈழத்தமிழ ஒரு ஆள் வந்து இரவு தண்ணியை போட்டு எனக்கு போனை போட்டு தமிழ்நாட்டுக்கார ஒரு ஆளை நண்பராக வச்சுக்கிறேன்னு சொல்லி அப்படி இதுன்றவர். அப்போ நான் எனக்கு தமிழன்டா நண்பரான், தமிழர் நல்ல மனிதர்கள் எல்லாமே நண்பர். ஏன்னா சிங்கள படியில எனக்கு ஃப்ரெண்டாக எடுக்கிறாங்க. நான் போராட்டத்தில் இருந்து போராளியாக இருந்த நான். அதுக்கப்புறம் தப்பி சண்டை முடிஞ்சு தப்பி இங்கே வந்த நான். அதுக்காக சிங்கள மக்களை நான் எதிரியாக பார்க்கல. சிங்கள மக்கள் நான் நான் சிங்கள மக்களை நான் எதிரியாக பார்க்கல. இலங்கை இராணுவத்துக்கும் எங்களுக்கும் இடையில நடந்தது. அரசாங்கத்தை தான் எதிரியாக பார்க்குறனுடைய மக்களை எதிரியாக பார்க்கிறேன். எனக்கு அப்படி எல்லா எல்லா மொழியிலேயும் நல்ல நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள். சுருக்கமாக சொல்கிறார்கள். அப்போ நான் எங்கேயுமே பிரதேசவாதம், இனவாதம், சாதியம் பேசுகிறேன் இல்லை. சரி, அதில் கேட்டோம். இப்போ கேட்பீங்கள் என்ன ரெண்டு இதான் கேட்க போறீங்க. கையில் என்ன தீபம் தான் நேற்று விளக்குடு தானே கொளுத்துறதை காண்டி சுற்றினது கொளுத்தே இல்லை. சம்பவம் என்னன்னா, நேற்று ஃபார்மில் போய் ஆடு எடுக்க போகிறதுல அந்த ஆட்டில் உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள கொழுப்பை கத்தியால் சீவுறது. சீவும் போது கத்தி வழுக்கி நேரடியாக கையில் வந்து விழுந்ததால் கொஞ்சம் டீப்பாக ரெண்டு வட்டு இப்படி விழுந்துட்டுது. அதால் கையில் வந்தோம். கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. என்ன சொல்கிறது, உயர்ச்சியில் உயர்ச்சியில் வர புள்ள நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. என்னடா இருங்க இருங்க வட்டு விழுந்துட்டு. எனிவே கடையில் என்னென்ன சாமான் இருக்குது, என்ன இருக்குதுன்றது மெயினாக சொல்கிறேன். எங்களோட கடையில் மற்ற கடைகளோட ஒப்படைகளில் விலை கொஞ்சம் கூடவாக தான் இருக்கும். ஓப்பனாக சொல்லுவேன் நாங்கள். தரம் குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேறு கடைகள்லையும் வாங்கி சமைச்சிட்டு எங்களோட கடையிலையும் வாங்கி சமையுங்கோ. மெயினாக பண்டிறச்சி, மான் மர ஊராடு, பண்டிறச்சி, மான் மர ஊராடு, மற்றது காட்டு முயல், சிவரொட்டி, சிவரொட்டி என்ற ஸ்பிளிண்ட், மண்ணீரல், கல்லீரல்னு சொல்லுவோம். இந்த ஐட்டங்கள் அவ்வளவுக்கு தரமாக இருக்கும். மற்றது மாட்டிறைச்சி, மாட்டிறைச்சியிலே வந்து பிரிஸ்கிட்டுன்னு சொல்லி நெஞ்சு இறைச்சி. இந்த பிரிஸ்கெட் காட்டையா, அதாவது நெஞ்சு எலும்போட உள்ள நெஞ்சு இறைச்சி தான் நாங்கள் கொண்டு வந்து விற்கிறது. அதே மாதிரி போன்லெஸ், இந்த டெவல் போடுற போன்லெஸ் இந்த அதையும் காட்டுங்க. இப்படி இது வந்து பிரிஸ்கெட், இது ஒரு துண்டு கணக்காக படிச்சிருக்கோம், உள்ளுக்கு பெரிய வயசு இருக்குது. அதே மாதிரி இது வந்து இந்த ரோஸ்ட் போடுறாங்க பாருங்க, கொழுப்போட கடையை அந்த பீஃப் ரோஸ்ட் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி கொழுப்போட உள்ள பீஸும் எங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா ரோஸ்ட் போடுறதுக்கு எல்லா விதமான இறைச்சியும் இல்லாமல் பீஃபில் இது ரெண்டு வகையான இறைச்சியும் தான் இருக்குது. எங்களோட காட்டு பண்டிகை பாருங்கோ, காட்டு எவ்வளோ காட்டு பண்டி அவ்வளவுக்கு அருமையாக இருக்கும். பாருங்கோ எப்படி இருக்குன்னு பாருங்கோ. இது வந்து கறி வைக்கிறதுக்கு அந்த பீஸை தூக்கி காட்டுங்கோ, மேலே உள்ள அந்த பீஸு இந்த மாதிரி அதுக்கு முன்ன உள்ளது. ஓகே, இந்த பீஸ் எல்லாம் வந்து கருக்கல் போடுறது. இங்கே மட்டும் காட்டுங்க, திருப்பி காட்டு, திருப்பி இப்படி இந்த போது காட்டுங்க பாருங்கோ. இறை வார் கொழுப்பு இறைச்சி வாரன்னு சொல்லி கருக்கல் போடுறதுக்கு தரமாக இருக்கும். உங்களுக்கு எந்த பீஸ் வேணுமோ அந்த பீஸை கேட்டிங்கன்னா படியல் வட்டி தருவாங்க. நீங்கள் அவ்வளவுக்கு பண்டி இறைச்சி பர்ஃபெக்டாக சொல்லுவேன், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்கும். மற்றது எங்கள்கிட்ட இங்கே பாருங்க, மான் என்ற ஈரல், மான் ஈரல் எப்பயா இருந்துட்டு தான் வரும். மான் ஈரல் இருக்குது. அடுத்தது ஸ்பிளின்னு சொல்கிறது மண்ணீரல், கல்லீரல், சிவரொட்டி, புல்லு குத்தி, கல்லு குத்தி. இதுக்கு எத்தனை பேரப்பா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பேர். அவ்வளவுக்கு ந கல் இந்த எல்லாம் உள்ளது இந்த ஐட்டம் தான்.
Vitamin, calcium, magnesium, blood சர்க்குலேஷன்லேருந்து எல்லாருமே வந்து சின்ன
blood விரும்புகிறாங்க. அதில் அதே மாதிரி இஞ்சால இந்த போன்லெஸ் கோழி இறைச்சி, அது என்னென்னா காலில் உள்ளது, காலுக்கு மேலே உள்ள தாய் பகுதியில் உள்ளது. ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்கு அந்த மாதிரி இருக்கும். மற்றது முயல், வளமையாக எங்களுக்கு பெரிய முயல் வாரது. இந்த முறை நார்மல் டுவெல் பவுண்டு டுவெல் பவுண்டுக்கு ஓ நார்மல் ராபிட் வந்துருக்குது. இது நார்மல் முயல், அதாவது எங்கட ஊர் காட்டு முயல். மற்ற இஞ்சி ஒரு காட்டு முயல் இருக்குது, அதை ஹேரான்னு சொல்கிறது. ஒரு முயல் மூன்று கிலோ நாலு கிலோ வரும். அது இந்த முறை வேறு என்ன வேற இல்லை, நார்மல் முயல் வந்திருக்கு. ஈரல் இருக்குது, இதயம் இருக்குது, அவிச்ச குடல் இருக்குது. அவிச்ச குடலுக்கு தான் மெயின் பிரச்சனை. என்ன அவிச்ச குடலுக்கு மெயின் பிரச்சனைண்டா, இங்கே முயலை என்ன சாரி குடலை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு அவிச்சு விற்கிறது, அவிச்சு வெட்டி விற்கிறது. முதல் முதலாக குடல் வாங்குறார்கள், அந்த மஞ்சளும் அந்த குடலும் சேர்ந்து அவிச்சு அந்த ஒரு மனம் கொண்டு ஒரு வித்தியாசமான மனமாக இருக்கும். அதை என்ன செய்யணும்னா வாங்கிட்டு போயிட்டு அண்ணா அவங்க கூட கூட குடல் சரியில்லாமல் மணக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட். அப்போ குடல் அவிச்சு சாப்பிட்றது வாங்குறாங்களுக்கு தான் தெரியும் அதை எப்படி என்று. நீங்கள் இங்கே வாங்கும் போதே உண்மையாக அதை பார்த்து வாங்கிட்டு போங்க. உண்மை ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், குடல் அங்கே இந்த இடத்துக்கு கொண்டு வந்து இங்கே வச்சு க்ளீன் பண்ணி ஒரு ஸ்டாஃபை போட்டு மஞ்சளை போட்டு அவிச்சு அதை நாங்கள் உங்களுக்கு நல்லா தரையக்கில்ல அந்த அந்த குடல் கூடான்னு சொல்லும்போது உண்மையாக கஷ்டமாக இருக்குது. ஏன் கஷ்டமாக இருக்குண்டா, இதான் பிரச்சனை.
நல்லதை கூடாதுன்னு சொல்லுவோம்.
ஓ நல்லதாக கூடான்ற கஷ்டமாக இருக்குது. கணக்க டைமை போடுறோம், அதுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பொருளை உங்களுக்கு தரணுமாண்டாக்காண்டி கணக்க டைமை போடுறோம். வெறும் குடலை க்ளீன் பண்ணி போட்டு இதை வச்சு விற்கலாம், நார்மலாக விற்று விடலாம். அப்போ இந்த குடல் அவிக்கும் போது ஒரு மனம் பெறும், அது வீடு மணக்கும். அதுக்காக நாங்கள் இஞ்சி அவிச்சு ஒரு க்ளீன் பண்ணி வடிவாக தாரோம். ஆனால் குடல் உங்களை வாங்கும்போது வடிவாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹாப்பியாக வாங்க. வாங்கிட்டு போயிட்டு அண்ணா அதை கூடான்னு சொல்லி உண்மையாக மனசுக்கு கஷ்டமாக இருக்கும், ஓப்பனாகவே சொல்கிறேன். மற்றது காட்டுக்கோழி வந்திருக்குது, எடுத்து காட்டுங்க ஐயா. காட்டுக்கோழி வந்திருக்குது, மான் இருக்குது, மரை இருக்குது, கோழி ஈரல் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் காட்டுக்கோழி. வெள்ளைக்காரன்ட வெள்ளைக்காரன் அதாவது பிரித்தானியா வெள்ளைக்காரன்ட முதலிரவு கறி காட்டு இந்த இந்த காட்டுக்கோழி ஃபேஷன்னு சொல்கிறது. இதுதான் இந்த வெள்ளைக்காரர் முதலிரவு சமைச்சு கொடுக்குறது. அவன்ட்டு எனக்கு ஒரு வெள்ளைக்காரன் தான் சொன்னவர். உண்மை போய் அவருக்கு எனக்கு தெரியலை. மற்றது சேவல் இருக்குது, மான் இருக்குது, மரை இருக்குது. இங்கே பாருங்க, இது சேவல். இந்த பண்டி வாரத்துக்கு இதா ஐயா, பண்டி வார் இருக்குது, பண்டி வார் இருக்குது. இங்கே பாருங்க, இது பண்டி வார், தனியாக பண்டி வார். சில பேர் வந்து பொரிச்சு சாப்பிட்றக்காண்டி தனியாக பண்டி வார் வைக்கிற வேல். அப்போ பண்டி வார் இருக்குது. இந்த ஊராட்டு பங்கு, இந்த பங்கு இறைச்சி தான் உண்மையாக எங்களோட கடைக்கு ஒரு அடையாளம்ண்டா இந்த பங்கு இறைச்சி தான். ஏன் இந்த பங்கு இறைச்சியை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறான்டா, நான் இந்த ஆடு வந்து சுலட் ஹவுஸில் போய் நான் போய் எடுத்துகிட்டு வரேன். நான் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடு அடித்து வெளியே போகிற இடத்துல இருந்து எங்களுக்கு பிடிச்ச ஒரு பத்து ஆட்டை எடுத்துகிட்டு போவோம். அதுவும் நானே உள்ளுக்கு போய் சூஸ் பண்ணி அவ்வளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் ஆட்டிறைச்சி வேறு இடத்துல வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், பங்குறைச்சி அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பங்குறைச்சிக்கு ஆடு வெட்ட போய் தான் கையும் வெட்டுப்பட்டு நல்ல ஆழமாக ரெண்டு வெட்டு வாங்கி போட்டிருக்கிறேன். ரெண்டு விரலுமே ஆட்ட முடியாத அவ்வளோ பெயினாக இருக்குது. மற்றது ஆட்டின் நல்லி எலும்பு கேட்குறார்கள், நல்லி எலும்பு இருக்குது பாருங்க, நல்லி எலும்பு இருக்குது. அதே மாதிரி கோழியின் ஈரல் இருக்குது, இதயம் இருக்குது. கோழியின் ஈரல் இருக்குது, இதயம் இருக்குது பாருங்க. இது கோழியின் இதயம், அங்கால ஈரல் இருக்குது. காட்டுப்பண்டி இருக்குது, மான்மர சிவரொட்டி. கிட்டத்தட்ட மற்ற கடையில் normal chicken, chicken leg, baby chicken அதெல்லாம் இருக்குது. பட் அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் இல்லை, அது எல்லா கடையிலையும் அது இருக்கிற இருக்கும். எங்கட கடைக்கு ஒரு ஸ்பெஷல். எங்கட கடைக்கு வந்தீங்கன்னா பன்றிறைச்சி அவ்வளோ சுத்தமாக இருக்கும், மான்மர சூப்பராக இருக்கும். பீஃப் நெஞ்சிறைச்சி, அதாவது பிரிஸ்கெட்னு சொல்கிற நெஞ்சிறைச்சி இருக்கும், முயல் இருக்கும். அடுத்தது சிவரொட்டி, ஸ்பிளின், மண்ணீரல், கல்லீரல் அந்த ஐட்டம். மற்றது மணிக்குடல் இருக்குது எங்கள்கிட்ட. மணிக்குடல் எங்கய்யா? மணிக்குடல் மறந்துட்டீங்களே. ஆ, மணிக்குடல் மணிக்குடல் இருக்குது. அதாவது மணிக்குடலில் சிறுகுடல்னு சொல்லுவோமே, இது வடிவாக க்ளீன் பண்ணியிருக்கு. நீங்கள் அப்படியே கொண்டு போய் காய்ச்ச வேண்டியது, அவிக்க வேண்டியதான். இது மணிக்குடல் வந்து பாருங்கள், சிறுகுடல் இருக்குது. அப்போ பஃபலோ, அதாவது காட்டெருமை இருக்குது, காட்டெருமை இருக்குது, பீஃப் இருக்குது, டியர். கிட்டத்தட்ட என்ன பஃபலோவா? பஃபலோ அரை கிலோவாக வட்டி வச்சுக்கணும். அரை கிலோ பேக்கெட் வேணுமெண்டா இதுவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றது உள்ளுக்கு தம்பி காட்டுங்க, உள்ளுக்கு வந்து பாருங்க. நான் உள்ளுக்கு போகல, நான் வெளியே ரெண்டு காய்க்கிறேன். கேமராக்கார தம்பி கூட காட்டுங்க உள்ளுக்கு, உள்ளுக்கு காட்டுங்க உள்ளுக்கு.
இந்த இங்கே சைடில் நடக்கிறது ஊராடு. நடுவில் அவ்வளோ அவ்வளோவுக்கு நல்ல பண்டி இருக்குது. இங்கால மான் தொங்குது. இந்த முன்னுக்கு மானை காட்டுங்க ஐயா. இந்த மான் தொங்குது, இதில் தொங்குறது மான். இது ஒரு மான், முழு மான் தொங்குது. இங்கே பாருங்க, நிறைய பண்டி இருக்குது. தேவையான அளவுக்கு இறைச்சி எல்லாமே எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ
ஆ மெயினாக கிறிஸ்மஸுக்கு இஞ்சால வாங்க. கிறிஸ்மஸுக்கெல்லாம் ஆர்டர் தர போகிறீங்கன்னா இப்பயே தாங்க. ஏனண்டா அந்த இருபத்தி ஓராம் தேதியிலேருந்து எங்களோட கடை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிக்கொண்டிருக்கும். இருபத்தி ஓராம் தேதியிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிக்கொண்டிருக்கும். மற்றது மான், மர, காட்டுக்கோழி எல்லாமே இருக்கும். கிறிஸ்மஸுக்கு எங்களை கடை பூட்ட மாட்டோம், நியூ இயருக்கு பூட்ட மாட்டோம். வருஷத்தில் ரெண்டே ரெண்டு நாள் தான் பூட்டுவோம். ஒன்று முள்ளிவாய்க்கால் நாள், மற்றது மாவீரர் நாள். இந்த ரெண்டு நாளை இந்த விட மிச்சம் எல்லா நாளும் கடை திறந்துருப்போம். கிறிஸ்மஸுக்கு பர்ஃபெக்டாக பண்டி இறைச்சி எல்லாம், காட்டு பண்டி எல்லாம் அவ்வளோ ஓட பண்ணிக்கிறோம். அவ்வளோவுக்கு ஸ்டாக் வரும், ஒரு குறையும் இருக்காது. அந்த மாதிரி படியால் எனர்ஜியாக ரெண்டு வேலை செய்வாங்க. நானும் இந்த ஊர் சுற்றுறதை நிப்பாட்டிட்டேன். கிறிஸ்மஸ் முடிச்சு நியூ இயர் எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் இனி வேறு நாட்டுக்கு போகிறோம். ஏன்னா பாஸ்போர்ட்டே தொலைச்சி போடும். அந்த காசெல்லாம் மறந்து போனேன். அந்த பாஸ்போர்ட் காசு தானே மெயினான கதை. இந்த மாவீரர் நாளுக்கு ஒரு அவருடைய பிரான்ஸுக்கு போயிட்டு வந்து நான் இப்போ வாகனம் எடுத்தால் தானே ஓடுவோம் எல்லாம் பிளானா பட்டி போட்டு நான் வெளிக்கிட்டு கிளிக்கிட்டு பேக் எல்லாம் எடுத்து காருக்குள்ள ஜீப்புக்குள்ளே ஏற்றி போட்டு பாஸ்போர்ட்டை போய் பார்த்தா பாஸ்போர்ட் காணையில். பாஸ்போர்ட் துளைஞ்சார். இப்போ பாஸ்போர்ட் துளைஞ்சால இன்றைக்கு தான் போய் பாஸ்போர்ட் புதுசாக எடுத்தாச்சு. பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்ணி பழைய பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்ணி போட்டு புது பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணி போட்டு தேடி கொண்டு போனால் பழைய பாஸ்போர்ட்டும் கிடச்சிடுச்சு.
அப்போ இன்றைக்கு அந்த பாஸ்போர்ட்டை கொண்டே பாஸ்போர்ட் ஆஃபீஸில் கொடுத்தோம். கேட்டால் பழைய பாஸ்போர்ட் கிடச்சிட்டு என்ன வேண்டாக்கா, அது துளைஞ்சது துளைஞ்சது தான், கேன்சல் பண்ணால் கேன்சல் பண்ணான், புது பாஸ்போர்ட் எடுக்க சொல்லியாச்சு. இவ்வளோ சந்தோஷப்படுவீங்க வச்சு நீ இப்போ பாஸ்போர்ட்டை எடுத்திருந்தால் இந்த உங்களை ஃப்ரான்ஸ் பக்கம் போய் எத்தனை வீடியோ போட்டு எத்தனை பேரை வெறுப்பேற்றி இருப்ப, எத்தனை கடையில் சாப்பிட்டு வெறுப்பேற்றி இருப்பான்னு உங்களை உள்மனம் சொல்லுது. ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறார். ஆகையால் பாஸ்போர்ட் வார தான் வரும். அதால் வந்தால் பிறகு வந்தாலும் இந்த வருஷம் போக மாட்டேன், அடுத்த வருஷம் வேறு நாடில் போய் சுற்றி காட்டி ஜாம்பற்ற இன்பத்தை உங்களுக்கும் சொல்கிறோம். வேறு என்ன அருமையாக எல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த கடையில் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு போட்டு அதுக்கு பிறகு சொல்லுங்க, நல்லமா கூடாதா என்ன வேணும்னு சொல்லுங்க. ஓகே, அங்கே கஸ்டமர் வரணும், அவைய டிஸ்டர்ப் பண்ணல, முடிக்கிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதையன். நன்றி.